நீங்கள் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக இருக்கின்றீர்கள். தற்போது உள்ள அரசியல் சூழலின்படி நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கின்றார். அவருடைய வரவு பற்றி உங்களுடைய கட்சி சார்பான நிலைப்பாடு, உங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு என்ன?
பல வீடுகளில் அவங்க பிறக்க பிறந்து இருக்க குழந்தைகளுக்கு பிரபாகரன் அப்படின்னு பேர் வைக்கிறத ரொம்ப பெருமையாக நினைச்சு வச்சிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டின் பாடல் நூல் கல்வித்துறையிலே ஒரு முக்கியமான பதவியில் இருக்கின்றீர்கள். தற்போது தமிழ்நாட்டிலே வந்து தமிழ் மொழியானது சற்று பின்னடைவை நோக்கி செல்வதாக சிலர் கருதுகின்றார்கள், குறிப்பிடுகின்றார்கள். அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
தமிழ் மொழிக்கு பின்னடைவாக இருக்கிறது வந்து நீங்கள் ஏதோ ஒரு பரப்புன ஒரு சின்ன செய்தியை வச்சு ஒரு தவறான செய்தியை மக்கள் மத்தியில் பரப்பியிருக்காங்க. அது கச்சத்தீவை மீட்கணுங்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஸ்டாண்டு வந்து ஒரு மியூசிக்கல் சேரில் ஓடி நாற்காலியை பிடிக்கிறது கூட ஒரு பதினஞ்சு தடவை ரவுண்ட் அடிச்சு தான் சென்டரில் இருக்க நாற்காலியை பிடிக்க முடியும். ஒரு சின்ன ஒரு விளையாட்டில் கூட ஒரு மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்கிறதும் கச்சத்தீவை திரும்ப மீட்டு கொடுக்கறதும் மேலே ஈழ மக்கள் வந்து நம்ம தமிழர்களுடைய, அதனால் வந்து இது யாரோ ஒருத்தர் ஒரு கிளப்பி விட்ட ஒரு சின்ன பிரச்சனையினால அந்த நேற்று நடக்க இருந்த யாழ்ப்பாண நிகழ்ச்சி தடைப்பட்டிருக்குன்னு நான் எனக்கு உலகத்திலே ரொம்ப அற்புதமான ரசிகர்கள் நம்ம ஈழத்தமிழர்கள் தான். காரணம் தங்கானை, சுழிபுரம்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து உங்கள் நிகழ்ச்சிகளை வழங்கியிருந்தீர்கள். இம்முறையே நீங்கள் யாழ்ப்பாணத்தை தவிர்த்துக் கொண்டீர்கள்.
பிரபல பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழ்நாட்டின் ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசின் பிரதான கருத்தாளருமாக இருக்கக்கூடிய திருவாளர் திண்டுக்கல் லியோனி அவர்கள் இன்றைய நாளிலே யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். நேற்றைய நாளிலே யாழ்ப்பாணத்திலே நடைபெறுவதற்கு ஏற்பாடாகி இருந்த பாட்டு மன்ற நிகழ்ச்சி திடீரென ரத்து செய்யப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான விடயங்களையும் தமிழ்நாட்டிலே நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் வருகை பற்றியும் கச்சதீவு விவகாரம் பற்றியும் இதுபோன்ற பல்வேறு வகையான கேள்விகளை ஊடகவியலாளர்கள் அவரிடம் எழுப்பினார்கள். அது சம்பந்தமான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைகின்றது.
வணக்கம், உங்களை அன்போடு யாழ்ப்பாணத்துக்கு வரவேற்கின்றோம். நீங்கள் வந்திருக்கக்கூடிய நோக்கம்?
நான் வந்து இன்னைக்கு வவுனியாலையும் நாளைக்கு கொழும்புலையும் எங்களுடைய பாட்டு பட்டிமன்றம் நடக்குது. குழுவினரோட வந்திருக்கேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நம்ம மக்களை சந்திக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் யூடியூப்ல மற்ற சோசியல் மீடியால எல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் கேட்டிருப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் இது ஒரு புது மாதிரியான நிகழ்ச்சி. கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பாட்டு மன்றத்தை மாற்றி ரொம்ப மக்களுக்கு ரசிக்கிற மாதிரி நகைச்சுவை பாட்டெல்லாம் கலந்து பேசுறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு வவுனியால வந்து கலாச்சார மண்டபத்திலையும் நாளைக்கு கொழும்புல வந்து பம்பலப்பட்டி புதிய கதிரேசன் மகால்லையும் எங்கள் நிகழ்ச்சி இருக்கு. ஒரு வித்தியாசமான தலைப்பில் உங்களை எல்லாரையும் சந்திச்சு உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து முதன் முறையாக ஏர்போர்ட்டில் இறங்குனது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து உங்கள் நிகழ்ச்சிகளை வழங்கியிருந்தீர்கள். இம்முறையே நீங்கள் யாழ்ப்பாணத்தை தவிர்த்துக் கொண்டீர்கள்.
என்ன காரணம்னு தெரியல. அவங்க ஆர்கனைசர் வந்து நேற்று யாழ்ப்பாணத்தில் திட்டமிடப்பட்டிருந்தது தந்தை செல்வா அரங்கத்தில். அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. யாழ்ப்பாண நிகழ்ச்சி கேன்சல் ஆயிடுச்சு. வவுனியா கொழும்புல மட்டும் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் வந்து பெரிய அரசு நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபதனாயிரம் மக்கள் முன்னாடி நடந்தது. அதே மாதிரி ம பல முறை யாழ்ப்பாணத்தில் வந்து நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கிற எல்லா ஊர்லேயும் பேசியிருக்கோம். சங்கானை, சுழிபுரம், அந்த ஊர்களில் நிறையா ஊர்களில் பேசியிருக்கான். ஆனால் இந்த இதில் என்ன ரீசன்னு தெரியல. அவங்க ஆர்கனைசரை கேட்டால் தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு வவுனியாலையும் நாளைக்கு கொழும்புலையும் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடக்கும்.
நீங்கள் யாழ்ப்பாணத்தில் உங்களுடைய நிகழ்ச்சி தடைப்பட்டதுக்கு ஏதாவது ஒரு அரசியல் காரணம் இருக்கும் என நீங்கள் நினைக்கிறீங்களா?
அரசியல் காரணம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு மத அமைப்புகள் வந்து ஏதோ இந்து மதத்துக்கு விரோதமாக நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நான் அந்த மாதிரி பேசுகிற ஆளாக இருந்தால் இத்தனை முறை நான் இலங்கை நாட்டுக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய நிகழ்ச்சிகள் நடத்தின இடம் பூரா இந்து மாகாண சபை கட்டிடங்களை தான் நடந்திருக்கு. நிறைய கோயில்கள் எல்லாம் பேசியிருக்கேன். இங்கே வந்து நல்லூர் முருகன் கோயிலில் கூட என்னுடைய நிகழ்ச்சி நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு பரப்புன ஒரு சின்ன செய்தியை வச்சு ஒரு தவறான செய்தியை மக்கள் மத்தியில் பரப்பியிருக்காங்க. அதனால அதான் தடைப்படுறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். நான் எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்டவன். நான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோயில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளில் பேசியிருக்கேன். நான் போகாத கோயில்கள் கிடையாது. எனக்கு தெரியாத இந்து ஆலயங்கள் தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. அதனால எல்லா மதத்தினுடைய வழிபாடுகளையும் மதிக்கிறேன் நான். அதனால் வந்து இது யாரோ ஒருத்தர் ஒரு கிளப்பி விட்ட ஒரு சின்ன பிரச்சனையினால அந்த நேற்று நடக்க இருந்த யாழ்ப்பாண நிகழ்ச்சி தடைப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேற எந்த ரீசன் இல்லை.
பல தடவைகள் இலங்கைக்கு வந்திருக்கிறீர்கள். இலங்கை தமிழ் மக்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனக்கு உலகத்திலே ரொம்ப அற்புதமான ரசிகர்கள் நம்ம ஈழத்தமிழர்கள் தான். காரணம், அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய என்னுடைய பங்களிப்பு இருந்திருக்கு. முன்னையெல்லாம் வந்து நம்ம மக்களுடைய புலம்பெயர்ந்தோருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி நிதிக்காக நம்ம ஐபிசி வானொலி நிலையம் நடத்தின ஒரு பெரிய ஐரோப்பிய நாட்டு சுற்றுப்பயணத்தில் ஒரு இருபது இடத்துல நிகழ்ச்சி நடத்தி அந்த புலம்பெயர்ந்தோர்களுடைய நல நிதிக்காக ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி நிறைய பங்கேற்றிருக்கிறோம். அதனால் எங்கள் வாழ்க்கையோட கலந்த மக்கள் இவங்க. அதனால் இவங்களை மீண்டும் சந்திக்கிறது வந்து ஒரு தாய் வீட்டுக்கு திரும்ப வந்திருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
இன்னொரு கேள்வி, நீங்கள் தமிழ்நாட்டின் பாடநூல் கல்வித்துறையிலே ஒரு முக்கியமான பதவியில் இருக்கின்றீர்கள். தற்போது தமிழ்நாட்டிலே வந்து தமிழ் மொழியானது சற்று பின்னடைவை நோக்கி செல்வதாக சிலர் கருதுகின்றார்கள், குறிப்பிடுகின்றார்கள். அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
தமிழ் மொழிக்கு பின்னடைவாக இருக்கிறது வந்து நீங்கள் மீடியாவில் பார்த்து சொல்கிறீங்க. அங்கே பள்ளிகளிலும் மற்ற ஊர்களில் மக்கள் வந்து தமிழை எப்படி நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத அங்கே வந்து நீங்கள் களத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் இன்னைக்கு எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். காரணம், இன்னைக்கு வந்து தமிழ் தமிழ் வழியில் படிக்கிறவங்க வருஷத்துக்கு வருஷம் அதிகமாகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ படிப்பை தமிழில் படிக்கிறதுக்கு எங்கள் பாடநூல் கழகத்திலேருந்து மருத்துவ நூல்கள் அனைத்தையும் தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இது வரைக்கும் வெளிநாட்டு லிட்ரேச்சர்ஸ்லாம் தமிழில் வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபது நூல்கள், வெளிநாட்டு நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. தமிழ் நூல்கள் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நூல்கள் வந்து மற்ற மொழிகளில் மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த மொழிபெயர்ப்பு பணிகள் நடக்கிறது வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பதினாறு பல்கலைக்கழகங்களில் தமிழுக்கு வந்து இருக்கை அமைக்கப்பட்டிருக்கு, அதாவது யூனிவர்சிட்டி சேர். அதனால் இன்னைக்கு தமிழ் வந்து உலகளாவிய ஒரு மொழியாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய படம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதனால தமிழ் மெல்ல மெல்ல உலகளாவிய ஒரு மொழியா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால தமிழ் மெல்ல சாகும்னு பாரதியார் சொன்ன கனவு, அவர் சொன்ன அந்த வார்த்தை இன்னைக்கு பொய்த்து போய் தமிழ் வந்து உலகளாவிய ஒரு மொழியா இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
என்னுடைய
ஈழத்தமிழர் போராட்டத்தை பற்றி அறிஞ்சிருப்பீங்க. ஆனா இப்பவும் வந்து நீதி வேண்டி நிறைய நாங்கள் போராட்டங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மேல ஈழ மக்கள் வந்து நம்ம தமிழர்களுடைய அந்த வீரத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தமிழினுடைய தனித்தன்மையை உலகுக்கு எடுத்து காட்டின ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தின மக்கள். அதுக்காக அவங்க நிறைய உயிர்களையும் வாழ்க்கையும் பறி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த போர் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னுமே வந்து ஈழ மக்களுக்கு அந்த விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னும் தமிழ் மக்கள்கிட்ட ஆழமா வேரூன்றி. அதனாலதான் இன்னைக்கும் வந்து மாவீரர் தினம் உட்பட, திலீபனுடைய மறைவு தினம் உட்பட இன்னைக்கு எல்லா அந்த நிகழ்ச்சிகளையும் தமிழ்நாட்டில் வந்து மறக்காம எல்லாரும் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பல வீடுகளில் அவங்க பிறக்க பிறந்து இருக்க குழந்தைகளுக்கு பிரபாகரன் அப்படின்னு பேர் வைக்கிறத ரொம்ப பெருமையா நினைச்சு வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னும் அந்த உணர்வு வந்து இங்கே எப்படி மங்காம இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களிடமும் இன்னும் அந்த உணர்வு குறையாம இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
என்னுடைய நிறைவான கேள்வி ஒன்று, நீங்கள் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக இருக்கின்றீர்கள். தற்போது உள்ள அரசியல் சூழலின்படி நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கின்றார். அவருடைய வரவு பற்றி உங்களுடைய கட்சி சார்பான நிலைப்பாடு, உங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு என்ன?
அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அவர் ஒரு மிக பாப்புலரான ஒரு நடிகர். அந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் இனிமே அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் தேர்தலில் அவர் வெற்றி அடைவாரா இல்லையாங்கிறது தீர்மானிக்கப்படும். என்னை பொறுத்தளவு வந்து ஒரு மியூசிக்கல் சேர்ல ஓடி நாற்காலியை பிடிக்கிறது கூட ஒரு பதினஞ்சு தடவை ரவுண்ட் அடிச்சு தான் சென்டர்ல இருக்க நாற்காலியை பிடிக்க முடியும். ஒரு சின்ன ஒரு விளையாட்டுல கூட ஒரு நாற்காலியை கைப்பற்றுறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு முதலமைச்சராக இது வரைக்கும் வந்தவங்க எல்லாரும் நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு பெரிய தியாகங்களுக்கு மத்தியில தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு சினிமாவினுடைய பாப்புலாரிட்டியை வச்சு ஒரு முதலமைச்சர் பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் வந்து அது நடக்காத காரியம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த செயல் திட்டங்களும் மக்களுக்கு ஆற்ற கல்வி மருத்துவ பணிகள் எல்லாம் இன்னைக்கு பெண்கள் மத்தியிலையும் சாதாரண மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ரீச் ஆயிருக்கு. ஒரு நேற்று முன்தினம் நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் எவ்வளவு பேர் இன்னைக்கு வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சாதாரண தூய்மை பணியாளருடைய ஒரு குழந்தை தைவானில் டாக்டர் படிச்சுட்டு இருக்கு. இந்த மாதிரி நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் அப்படின்னு பல ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கல்விக்கும் மருத்துவத்துக்கும் நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை.
இறுதியா ஒரு கேள்வி, இப்ப இந்திய மீனவர்கள் அத்துமீறல் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கு. அதால நிறைய பிரச்சனைகளும் போய்கொண்டிருக்கு, பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது மத்திய
அதே மாதிரி இப்ப கூடுதலா தமிழக அரசியல்ல கச்சதீவை மீட்போம் என்ற ஒரு இது ஒன்று பரவிக்கொண்டே இருக்கு. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கச்சத்தீவை மீட்கணுங்கிறது தமிழ் மக்கள் எல்லாருடைய ஒரு த தனியாத ஒரு கோரிக்கை. அதுக்கு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்கிறதும் கச்சத்தீவை திரும்ப மீட்டு கொடுக்கறதும் மத்திய அரசு கையில தான் இருக்கு.
நீங்க கச்சதீவை மீட்கணும்ன்றதில் ஏற்றுக்கொள்றீங்க?
அதனால கண்டிப்பா கண்டிப்பா கச்சத்தீவை மீட்கணுங்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஸ்டாண்டு வந்து ஆரம்பத்துல இருந்து இன்னும் இருக்கு. அதை மீட்பதற்கு தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். விரைவில் கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.